உலகின் உயரமான கட்டிடமான புர்ஜ் கலிஃபாவில் இந்த வருடமும் மிக சிறப்பாக புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடைபெற்று இருந்தது. அதை குறித்தான முழு காணொலியாக இது இருக்கும். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இந்த காணொலிக்கு செல்வதற்கு முன்பு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உலகத்தில் புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து வரும். உலகை மயக்கி புத்தாண்டு வானவேடிக்கை என்ற தலைப்பில் புர்ஜ் கலிஃபாவின் அதிசய கொண்டாட்டத்தை தான் இப்பொழுது பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 31ஆம் தேதி இரவு உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் எதிர்பார்ப்பது ஒன்றுதான், துபாயில் புர்ஜ் கலிஃபா புத்தாண்டு வானவேடிக்கை தான். உலகின் உயரமான கட்டிடம் புத்தாண்டை வரவேற்கும் மிகப்பெரிய மேடையாக மாறும் இந்த தருணம் ஒரு கொண்டாட்டம் மட்டுமல்ல, ஒரு உலக நிகழ்வு என்று கூட கூறலாம். புர்ஜ் கலிஃபா கொண்டாட்டத்தின் மையம். 828 மீட்டர் உயரம் கொண்ட புர்ஜ் கலிஃபா புத்தாண்டு இரவில் ஒளி, இசை, வானவேடிக்கைகளால் மாபெரும் காட்சியாக மாறுகிறது. இந்த நிகழ்ச்சியை நேரில் காணவும் தொலைக்காட்சி மற்றும் இணைய வழியாக உலகம் முழுவதும் மக்கள் ரசிக்கிறார்கள். வருடத்தில் முதல் நாள் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. வானவேடிக்கையின் சிறப்பு என்னவென்றால், புர்ஜ் கலிஃபா புத்தாண்டு வானவேடிக்கைகளில் நவீன லேசர் லைட் ஷோ இருக்கும், இசையுடன் ஒத்திசையும் ஃபயர் ஒர்க் டிஸ்பிளேயும் இருக்கும். கட்டிடத்தின் முழு உயரத்தையும் பயன்படுத்தி ஒளி வடிவங்களை செய்வார்கள். ஒவ்வொரு நொடிக்கும் வானமே ஓவியமாக மாறக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பானதொரு கலைநுட்பம் அதில் இருக்கும். உலக சாதனைகள், தொழில்நுட்பம். இந்த வானவேடிக்கைகளுக்கு பின்னால் பல மாதங்களாக செய்யப்பட்ட திட்டமிடல், சர்வதேச நிபுணர்களின் தொழில்நுட்ப பங்களிப்பு, பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றும் நவீன அமைப்புகள். பல ஆண்டுகளில் புர்ஜ் கலிஃபா நிகழ்ச்சிகள் உலக சாதனைகளாக பதிவு செய்யப்பட்டுள்ளன என்பதுதான் நாம் இங்கே கவனிக்கக்கூடிய மிக முக்கிய விடயமாக இருக்கின்றது. பாதுகாப்பு ஒழுங்கு ஏற்பாடுகள். புத்தாண்டு இரவில் துபாய் போலீஸ், சிவில் பாதுகாப்புத்துறை, போக்குவரத்து நிர்வாகம் எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்படுகின்றன. பொதுமக்களின் பாதுகாப்பே முதன்மை என அறிவுறுத்தப்படுகின்றது. சுற்றுலா பொருளாதார தாக்கம். இந்த ஒரே இரவு நிகழ்ச்சிக்காகவே ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் துபாய்க்கு வருகை தருகிறார்கள். ஹோட்டல்கள், உணவகங்கள், வணிக மையங்கள் நிரம்புகின்றன. புத்தாண்டு கொண்டாட்டம் துபாயின் பொருளாதாரத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஊக்கமளிக்கிறது என்று கூறினால் ஆம், நிச்சயமாக அது உண்மைதான். உலக மக்களின் பார்வையில் புர்ஜ் கலிஃபா புத்தாண்டு வானவேடிக்கை எப்படி இருக்கிறது தெரியுமா? துபாயின் அடையாளமாக அது திகழ்கிறது. நவீன நகரத்தின் சின்னமாக அது நம்மால் காண முடிகின்றது. உலகம் ஒன்றாக கொண்டாடும் தருணமாக இந்த ஒரு விடயம் மாறியுள்ளது. ஒளியின் இசையும் வானவேடிக்கையும் கலந்து புத்தாண்டை வரவேற்கும் புர்ஜ் கலிஃபா ஒரு வருடத்தின் முடிவு, ஒரு புதிய கனவுகளின் தொடக்கம் என்பதை உலகிற்கு நினைவூட்டுகிறது என்றுதான் கூற வேண்டும். புர்ஜ் கலிஃபா புத்தாண்டு வானவேடிக்கைகள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு அண்மை காலங்களில் மாற்றங்கள் பல செய்து வருகிறார்கள். அதாவது குறைந்த புகை வெளியிடும் வானவேடிக்கைகள், அதிக அளவில் LED laser light show, ஒளி மாசை கட்டுப்படுத்தும் தொழில்நுட்பம் போன்றவை பயன்படுத்தப்படுகின்றன. இதன் மூலம் புத்தாண்டு மகிழ்ச்சியும் சுற்றுச்சூழல் பொறுப்பும் ஒரே நேரத்தில் கடைபிடிக்கப்படுகின்றது. கொண்டாட்டம் மட்டுமல்ல, பொறுப்புடனும் புத்தாண்டு இது இருக்கின்றது என்பதை ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக புர்ஜ் கலிஃபாவின் வானவேடிக்கை நிகழ்ச்சி வருடம் வருடம் கொண்டாடப்படுகின்றது. நிச்சயமாக இந்த காணொளி உங்களுக்கு புதுவிதமான ஒரு அனுபவத்தையும் மேலும் புர்ஜ் கலிஃபாவிற்கே நீங்கள் நேரடியாக சென்றது போன்ற காட்சி அமைவையும் ஏற்படுத்தியிருக்கும் என்பதை நம்புகின்றேன். இதுபோன்று பல காணொளிகளை தினம்தோறும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகின்றேன். தொடர்ச்சியாக நீங்கள் நமது நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொளி உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.